ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு பண்ணை வீட்டோட அனைத்து வசதிகளோட அதிக வருமானத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த தோப்புனோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கருங்க. ஏழு ஏக்கர் முழுவதுமே தென்னந்தோப்பு தான் போட்டிருக்காங்க. அதில் மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இருபது வயசு மரங்க. மீதி மூணு ஏக்கர் பதினஞ்சு வயசு மரங்க. அது போக ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாலரை வயசு மரங்க. இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே நாட்டு வெரைட்டிங்க. ஃபுல் ஏழு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தண்ணி பாயுதுங்க. தண்ணீர் வளம் அதிகமாக உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி முந்நூறு அடி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. அது போக லேபர் தங்குறதுக்கான ஒரு வீடு இருக்குங்க. மாட்டு செட் ஒன்று இருக்குங்க. ஸ்டோர் ரூம் வந்து ஒன்று இருக்குங்க. ஊரடியாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ஊர்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. முந்நூறு மீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலம் மண் தடம்ங்க. தனியாக இந்த பூமிக்கு மட்டும் வந்துருங்க. மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் போட்டிருக்காங்க, ஊடு பயிராக. லேபர் தங்குற மாதிரி சின்ன ஒரு ரூம் இருக்குங்க. அதுபோக மாட்டு கொட்டகை இருக்குங்க. ஸ்டோர் ரூம் எல்லாமே வந்துருங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போங்க. ஃபார்ம் ஹவுஸ் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய பல செடிகள் மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு பொறுத்தவரை நல்ல பராமரிப்பில் நல்ல ஈல்டில் இருக்குங்க. மாத வருமானம் நல்லா வந்துட்டுருக்குங்க. நல்ல நாட்டு வெரைட்டியாக இருக்கிறனால காய்களின் எண்ணிக்கை, காய்களோட சைஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் பார்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன செட் போட்டிருக்காங்க. இதில் வந்து வண்டிகளை பார்க்கிங்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டோர் ரூமாகவும் இந்த ரூம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது போக ஒரு அவுட் சைட் பாத்ரூமோட இன்னொரு தனி வீடு ஒன்று வந்துருங்க, ஓட்டு வீடுங்க. அந்த ஓட்டு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற அளவுக்கு நல்ல பெரிய வீடுங்க. எல்லா மரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரே சீராக காய் பிடிச்சிருக்குங்க. இதே மாதிரி எல்லா மரமும் நிறைய காய் பிடிச்சிருக்கு. இந்த ஃபார்ம் ஹவுஸு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர் ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு முப்பது சென்ட்டுக்கு மேலே இருக்குங்க. இது வந்து ஓட்டில் இருக்கிற ஒரு வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக மல்டி பர்பஸாக நிறைய விஷயங்களுக்காக இந்த வீட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் மாடுகள் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து மல்டி பர்பஸாக எல்லா விஷயத்துக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. மரங்கள் எல்லாமே நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அதனால் நல்ல ஈல்டு கொடுக்குதுங்க. மண் வளம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிற பூமிங்க.
செம்மண்ணில் லைட்டாக கல் கலந்த பூமிங்க. கல் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கல்லுங்க. நல்ல கால்சியம் சத்து இருக்கக்கூடிய ஒரு மண்ணுங்க. தென்னை மரத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான மண் வளம் கொண்ட ஒரு பூமிங்க. டோட்டல் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா செட்டப் இருக்குங்க. டோட்டல் ஏழு ஏக்கருமே ஃபுல்லாக ஃபென்சிங் வந்துருங்க. பாதுகாப்பான முறையில் ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிருக்காங்க வித் சிசிடிவியோட. வில்லேஜ்லேருந்து நம்ம லேண்டுக்கு வர்ற இருபத்தஞ்சு அடி அகல மண் தடங்க. இது வந்து இந்த லேண்டுக்கு மட்டும் வர்ற தனி தடங்க. வேறு யாருக்குமே இந்த தடத்தில் வந்து பாத்தியம் கிடையாதுங்க. பதினஞ்சு வயசுள்ள மூணு ஏக்கர் மரங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்க. அது போக இன்னொரு மூணு ஏக்கர் இருபது வயசு மரங்க. எல்லாமே ஒரே சீராக காய்ப்பில் இருக்குங்க. ஒரு ஒரு ஏக்கர் மட்டும் நாலரை வயசு ஆகுதுங்க. அதுவும் ஃபுல்லாக காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த பூமிக்கான பாசன வசதி பார்த்திங்கன்னா திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அது போக ரெண்டு கிணறு ரெண்டு போர் வந்துருங்க. ஒரு கிணறு பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸ் ஏழரை ஹெச்பிங்க. இன்னொரு கிணறுக்கு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. ஒரு கிணறு வந்து எழுபது அடி வருங்க. ஒரு கிணறு வந்து ஐம்பது அடி வருங்க. போர்னோட ஆழம் பார்த்திங்கன்னா ஏழ்நூறு அடி ஒன்று, தொள்ளாயிரம் அடி ஒன்று வந்துருங்க. ரெண்டு போருமே பார்த்திங்கன்னா சப் மோட்ரு போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ரெண்டு செக் டேம் வந்துருங்க. மழை காலங்களில் ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணி பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் செக் டேமில் தண்ணி இருக்குங்க. அது இல்லாமல் இந்த பூமியை ஒட்டியே பெரிய ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. அது மழைக்காலங்களில் ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் அதில் தண்ணி போகுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. மொத்தம் ரெண்டு கிணறு ரெண்டு போரு இருக்கிறனால வாட்டர் சோர்ஸுக்கு எந்த குறைபாடுமே கிடையாதுங்க. நீங்கள் மாத வருமானம் அதிகமாக வரக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய பூமிங்க. இந்த ஏரியாவிலே விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முழு நேரம் விவசாயத்துக்கு வாங்கலாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம இந்த லேண்ட் வாங்கினா எந்த ஒரு வேலையுமே நம்ம செய்ய தேவையில்லை. எல்லா வகையான வசதிகளுமே உள்ளேயே பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்குள்ளே வர்ற ஒரு கிணறு இதுதாங்க. இது கிட்டத்தட்ட அறுபது அடி வருங்க. இந்த கிணத்துக்கு தான் ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு வயசு தென்னைங்க. இதுக்கு வந்து நாலரை வயசு ஆகுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் முழு காய்ப்புக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்டு வந்துருங்க நம்மளுக்கு ஏழு ஏக்கருமே.
ஃபார்ம் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. நல்ல பார்க்கிங் பிளேஸ் எல்லாம் விட்டு கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் எல்லாமே வந்துருங்க. Attach bathroom, out side bathroom எல்லாமே வந்துருங்க. பூஜை ரூம், டைனிங் ஹால் இதெல்லாம் வந்துருங்க. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்லா பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பெரியவட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பூமி ரீச் ஆகணும்னா அறுபது கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. ரோடு ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலத்தடங்க. ஃபுல்லாக பாதுகாப்பாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சிசிடிவி ப்ளஸ் வீடு, ரெண்டு கிணறு, ரெண்டு போருங்க, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸு, இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய இந்த ஏழு ஏக்கர் பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. பூமி நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் கூட குறைச்சி பேசலாங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் நீங்கள் பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.